வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீ. முதலில் தலைப்பு செய்திகள். மண் சரிவு அபாயமிக்க முப்பத்தி அஞ்சு இடங்கள் அடையாளம். பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச. ஜனாதிபதியின் அதிவிசேட வர்த்தமானி. பிரித்தானிய குடும்ப விசா தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். இனி விரிவான செய்திகள். நாட்டின் மண் சரிவு அபாயம் உள்ள முப்பத்தி அஞ்சு இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. நுவரெலியா, கண்டி, மாத்தறை, பதுளை, கேகாலை, ரத்னபுரி, களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் மண் சரிவு அபாயமுள்ள இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குறித்த முப்பத்தி அஞ்சு இடங்களிலும் மண் சரிவு அனர்த்தங்களை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேராவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் தனிப்பட்ட காரணங்களுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்க விருப்பமில்லை என தம்மிக்க பெரேரா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மரியராஜ் சிந்துஜா என்ற பெண் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட சுயாதீன விசாரணை குழு தமது விசாரணைகளை நிறைவு செய்துள்ளது. இது தொடர்பான தங்களது அறிக்கையை குறித்த சுயாதீன விசாரணை குழு வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கையளித்துள்ளதுடன் அது மேலதிக நடவடிக்கைகளுக்காக சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் குழந்தை பிரவேசித்த இருபத்தி ஏழு வயதான மரியராஜ் சிந்துஜா குறித்த பட்டதாரி பெண் குருதி போக்குவரத்து காரணமாக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கின் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது நிறைவடைந்துள்ள சுயாதீன குழு விசாரணைகளுக்கு அமைய அங்கு கடமையில் இருந்த சிலர் தவறிழைத்தமை உறுதியாகியுள்ளது. அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைக்காக மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்று நாளை மறுதினம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த பெண் உயிரிழந்தமைக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர்.
மின்சாரம் மற்றும் எரிபொருள் விநியோகம் ஆகியவற்றை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைவாக ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மின் விநியோகம், பெட்ரோலிய உற்பத்தி, எரிபொருள் விநியோகம் ஆகிய அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வர்த்தமானிக்கு அமைவாக எந்தவொரு அரச கூட்டுத்தாபனமும் அரசு திணைக்களமும் உள்ளூராட்சி மன்றம், கூட்டுறவு சங்கம் அல்லது அவற்றின் கிளை மூலம் வழங்கப்படும் சேவைகள் சாதாரணமான மக்களின் அன்றாட வாழ்விற்கான அத்தியாவசிய சேவைகள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
குடும்ப விசாவில் குடும்ப உறுப்பினருக்கு நிதியுதவி வழங்குவதற்கான குறைந்தபட்ச வருமான தேவையை உயர்த்துவதற்கான திட்டங்களை பிரித்தானிய அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறைந்தபட்ச ஆண்டு வருமானம் விதியானது பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமரான ரிஷி சுனக்கினால் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போதைய பிரதமர் கெய் ஸ்டார்மரால் குறித்த திட்டமானது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரித்தானியாவின் நிரந்தர குடியிருப்பாளர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களை பிரித்தானியாவிற்கு அழைத்து வருவதற்கு இனி வருடத்துக்கு குறைந்தபட்சம் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுன்களை செலவிட வேண்டிய அவசியமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னதாக இருந்த ஆண்டு வருமான வரம்பில் எந்த அதிகரிப்பும் இப்போதைக்கு ஏற்படுத்தவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரித்தானியாவில் தற்போது குடும்ப உறுப்பினர்களை அழைத்து வர தேவையான ஆண்டு வருமானம் என்பது இருபத்தி ஒன்பதனாயிரம் பவுன்ஸ், அதாவது இலங்கை ரூபாப்படி ஒன்று தசம் பதினோரு கோடிகள் என தெரிய வந்துள்ளது. எனவே இதனை உயர்த்துவதன் மூலம் குடும்பங்களின் மீது ஏற்படும் தாக்கத்தை குடியிருப்பு ஆலோசனை குழு பரிசீலிக்கும் வரை வரி அதிகரிக்கப்பட மாட்டாது என பிரித்தானிய உள்துறை செயலாளர் எவட் கூப்பர் அறிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.